தமிழ் மொழிக்கு தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்த எழுத்தாளர்களை கௌரவிக்கிறோம் என்ற பெயரில் பல்வேறு குளறுபடிகளோடு விளம்பர திமுக அரசு தொடங்கி வைத்த நிகழ்ச்சி இது குறித்தான விரிவான விவரத்தை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
மாநில தேசிய அளவில் விருதுகளை பெற்று தமிழ் மொழிக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்த்த எழுத்தாளர்களை ஊக்கப்படுத்துகிறோம் என்ற பேரில் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் அவர்களுக்கு வீடு வழங்கும் திட்டத்தை விளம்பர முதலமைச்சர் ஸ்டாலின் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் கீழ் முதலில் ஆறு எழுத்தாளர்களுக்கு வீடுகள் வழங்கி அரசாணை வெளியிடப்பட்டது. தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கென எஸ் ராமகிருஷ்ணன், நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன், மறைமலை இளங்குவனார் உள்ளிட்ட பத்து பேருக்கு வழங்கப்படுவதாக அறிவிப்பு வெளியானது. இந்த நிலையில் தற்போது இந்த திட்டத்தின் கீழ் வீடு வழங்கப்பட்டவர்களில் எழுத்தாளரும் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரியுமான மு ராஜேந்திரன், I P S அதிகாரி திலகவதி, கவிஞர் மு மேத்தா உள்ளிட்ட சிலருக்கு வீடு வழங்கப்பட்ட உத்தரவு ரத்து செய்யப்பட்டிருப்பதுதான் திமுகவை பஞ்சாயத்துக்கு இழுத்திருக்கிறது. இவர்களுக்கு அரசின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்த நிலையில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தில் ஏற்கனவே வீடு ஒதுக்கீடு பெற்றவர்களுக்கு கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு ஒதுக்கீடு பெற தகுதி இல்லை என கூறியே இவர்களுக்கான வீட்டு ஒதுக்கீட்டை ரத்து செய்தது விளம்பர திமுக அரசு. இந்த உத்தரவை எதிர்த்து திலகவதி மற்றும் மறைமலை இலக்குவனார் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் வீடு ஒதுக்கீட்டை ரத்து செய்து தமிழ்நாடு அரசு பிறப்பித்த உத்தரவு நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டது. ஆனால் உத்தரவை எதிர்த்து விளம்பர திமுக அரசு தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வழக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் முன் விசாரணைக்கு வந்த நிலையில் I P S அதிகாரி திலகவதிக்கு வீடு ஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்ட விவகாரத்தில் அரசாணையை பின் தேதியிட்டு அமல்படுத்துவதாக அரசு தலைமை வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு விளம்பர திமுக அரசு இத்திட்டத்தை அறிவிக்கும் போது தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தில் ஏற்கனவே வீடு ஒதுக்கீடு பெற்றவர்களுக்கு தகுதி இல்லை என எந்த விதியும் சொல்லப்படவில்லை. கடந்த ஆண்டு குடியரசு தினத்தன்றுதான் அரசாணையில் அப்படி ஒரு திருத்தமே மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில்தான் அரசாணையை பின்தேதியிட்டு அமல்படுத்துவதாக நீதிமன்றத்தில் தெரிவித்துவிட்டு பின்னாலேயே உத்தரவை ரத்து செய்ய கோரி மேல்முறையீடு செய்தது விளம்பர திமுக அரசு. இதை கேட்ட நீதிபதி ஐ ஏ எஸ் அதிகாரிகளின் வேலை தமிழக அரசுக்கு இணையாக ஐ ஏ எஸ் அதிகாரிகள் இணையான ஒரு அரசாங்கத்தை நடத்தி வருவதாகவும் இது துரதிருஷ்டவசமானது எனவும் கடும் கண்டனம் தெரிவித்தார். ஏற்கனவே ஸ்டாலினை பொம்மை போல் முதல்வர் நாற்காலியில் அமர வைத்துவிட்டு ஸ்டாலினின் நேரடி குடும்பம் மற்றும் அந்த நேரடி குடும்பத்தின் முதல் வட்டத்தில் இருப்பவர்களின் ஆதிக்கத்தின் பேரில் ஐ ஏ எஸ் அதிகாரிகளின் அதிகாரத்தில்தான் ஆட்சி நடப்பதாக குற்றச்சாட்டு எழுந்து வரும் நிலையில் தற்போது நீதிமன்றமே அதனை வாய் திறந்து கண்டித்திருப்பது நடப்பது காட்டாட்சி என்பதற்கான சிறந்த ஆதாரமாக அமைந்துள்ளது. இப்படி ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட போது வீடு வழங்க தேர்வாகும் எழுத்தாளர்கள் ஏற்கனவே சொந்தமாக வீடு வைத்திருந்தாலும் அது பிரச்சனை இல்லை என்றே சொல்லப்பட்டது. ஆனால் தற்போது தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தில் ஏற்கனவே வீடு ஒதுக்கீடு பெற்றவர்களுக்கு கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடு கிடையாது என அரசாணையை திருத்துவது முழுக்க முழுக்க மோசடித்தனம் என்றே விமர்சிக்கப்படுகிறது. அதாவது தமிழ் மொழிக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்த்த எழுத்தாளர்களை கௌரவப்படுத்துவதாக கூறிவிட்டு தற்போது அவர்களை பொருளாதார ரீதியில் வகைப்படுத்துகிறது விளம்பர திமுக அரசு. அதிலும் சொந்தமாக வீடு இருந்தாலும் பரவாயில்லை, வீட்டு வசதி வாரியத்தில் வீடு பெற்றிருக்க கூடாது என கூறுவது எந்த மாதிரியான லாஜிக் என்ற கேள்வியே எழுப்பப்படுகிறது. தேர்தல் நேரத்தில் வாய்க்கு வந்ததையெல்லாம் வாக்குறுதிகளாக அள்ளி வீசிவிட்டு பின் தகுதியானவர்களுக்கு மட்டுமே என உருட்டுவது திமுகவுக்கு கைவந்த கலை என்பது மக்களுக்கு நன்றாகவே தெரியும். அது மட்டுமா, முதலில் யுவ புரஸ்கார் விருது பெற்றவர்களும் விண்ணப்பிக்கலாம் என சொல்லப்பட்ட நிலையில் பின் அவர்களும் தகுதியற்றவர்கள் என கூறி அரசாணை திருத்தப்பட்டது. இப்படி ஒரு திட்டத்தை கூட திருத்தமாக அறிவிக்க தெரியாத ஆட்சிதான் விளம்பர திமுகவின் கீழ்த்தரமான மாடலாட்சி என்பதே உண்மை.